என்னம்மா பண்ண போகிறீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு டிஃபன் வந்து தக்காளி தோசைமா.
ஆ, செய்யுங்கம்மா.
ஆ, அதெல்லாம் காமிக்கிறேன் இப்போ செய்கிறதெல்லாம் சொல்லவா?
ஆ, சொல்லுங்கள்.
அரிசி பச்சரிசி இரநூறு, புழுங்கரிசி நூறு, தக்காளி வந்து கால் கிலோ நறுக்கி வச்சுருக்கேன் கழுவி.
ம்.
பச்சை வரமிளகா ஆறு, வெங்காயம் ஒன்று, சோம்பு தூள் கொஞ்சம் இந்தா இருக்கு பாரு.
ம்.
இதை வதக்கணும். தேவையான பொருட்கள்லாம் சொல்லிட்டோமா. இப்போ அந்த செய்முறையை நான் காமிக்கிறேன்.
சொல்லு.
இப்போ இந்த அரிசி அரைக்கணும், தக்காளியை வதக்கி அரைக்கணும்.
ம். ஓ, சரி சரி. ஆ, வதக்கி அரைக்கணுமா?
ஆமாம் ஆமாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கங்க. சும்மா அது வதக்கிறதுக்கு தான், அந்த அரைப்படுறது. மறுபடியும் சொல்கிறேன், ஆறு மிளகா வத்த, ஒரு வெங்காயம் கொஞ்சம் லேசாக வதக்கிட்டு அப்புறமா தக்காளி. இந்த தக்காளி வந்து கிராமத்தில் வந்து மிச்சம் ஆகுமா, மிச்சம் ஆகிறத போட்டு இந்த அரைச்சி தோசை மாவில் ஊற்றி கூட ஊற்றிடுவாங்க. நான் இப்போ வந்து தனியாக அரிசி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளியை வதக்குறேன். கிராமத்தில் விளையிறத வீணாக்க மாட்டாங்க, அவங்களே எல்லாம் யூஸ் பண்ணிடுவாங்க. அவங்க கஷ்டப்படுறாங்கல்ல, அதனால எல்லாமே தெரியும். சில தக்காளியெல்லாம் விதையை எடுத்துட்டு கூட நாங்கள் செய்வோம். விதையை எடுத்து அதை விற்றுருவோம்.
ஓ, தக்காளியிலேருந்து விதைய எடுப்பீங்க.
ஆமாம், விதையை எடுத்து விற்றுட்டு தக்காளியை வந்து இது மாதிரி யூஸ் பண்ணிக்கிடுவோம்.
ஓ, இது புதுசாக இருக்குது. ஆ ஆ.
ஆமாம், இதில் ஒரு சுமாராக வதக்குனா போதும், ரொம்ப வதக்கணுங்கிற அவசியம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன் நான். தட்டில் கொட்டி ஆற.
இது ஆறுனதுக்கப்புறம் அரைக்கணுமா?
ஆமாம் ஆமாம், ஆறணுமா. மிக்சியில் சூடாக போட முடியாதுல்ல, அதுதான்.
ம்.
அது வரைக்கும் அரிசி அரைச்சி காமிக்கட்டா?
ஆ, காமிங்க.
ஆ
இப்போ மிக்சியில் போட்டிருக்கீங்க இதை அரைக்க.
ஆமாம், மிக்சியில் போட்டு அரைக்கணும்.
ம்.
அது அரிசி வந்து பச்சரிசி இரநூறு, புழுங்கரிசி நூறு, முந்நூறு, ரெண்டுக்கு பாதி. இப்போ நான் அரைக்கிறேன். தக்காளி போட்டு அரைக்க போகிறேன். கொஞ்சம் மிளகா அரைச்சி விட்டு தக்காளியை போட்டு அரைக்கணும். இந்த மாவு வந்து புளிக்கணுங்கிற அவசியம் இல்லை. எப்போ உடனே செஞ்சு உடனே சாப்பிட்ணும்.
அரிசி நைஸாக அரைக்கணுமாம்மா?
ஆமாம், ஓரளவு கொஞ்சம் இதாக.
கொஞ்சம் மிளகாவை கொஞ்சம் அரைச்சிட்டு நம்ம தக்காளியை போடுறோம்.
ஆமாம், தக்காளியை போடணும். ஏன்னா மொதல் போ தக்காளியோட போட்டால் மிளகா அரைப்படாது. அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு கடைசியில் அரைச்சி அதில் ஊற்றணும். உப்பு அப்புறம் போட்டு காமிக்கும்.
அரிசி வந்து கொஞ்சம் குருணையாக அரைக்கணுமாம்மா?
ஆமாம், கொஞ்சம் குருணையாக.
ஆ, அதை காமிங்க.
ஆமாம், ரொம்ப குருணை இல்லை. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு அரைக்கணும்.
ம், நைஸ் குருணை.
தெரியுதா?
ஆ
ஆமாம், நைஸ் குருணையாக. இப்போ தக்காளி வெங்காயம் அரைச்சாச்சு.
ம் மிக்ஸ் பண்ணுறோம்.
இப்போ இதில் ஊற்றுறேன். ஆமாம், இதில் மிக்ஸ் பண்ணி தோசை ஊற்றுற வேண்டியதுதான். உப்பு போட்டு தோசை ஊற்றி கருவேப்பிலை போட்டுக்கலாம். சோம்பு தூள் போடுறோமா, இன்னும் கொஞ்சம் உப்பு போடுவேன்.
ம்,
கொஞ்சம் போட்டால் போதும் சோம்பு தூள். இந்த பாருங்கள், உப்பு உப்பு போடுறேன். உப்பெல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்காங்க. இப்போ கருவேப்பிலை இந்த பாருங்க.
நல்லா கலராக இருந்துச்சு.
ஆ
நல்லா இப்படி கலக்கிக்கணும். என்னம்மா?
ஆமாம் ஆமாம், கலக்கிட்டு தோசை மாவு அளவுக்கு ஊற்றணும். இந்த பாருங்கள், தோசை மாவு அளவுக்கு தான் இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த தக்காளி வலுவலுன்னு இருக்க மாவு அரைச்சா சரியாக இருக்கும். உப்பு காரமெல்லாம் உங்கள் தேவைக்கேற்ப தான். நான் வந்து ஒரு அளவை சொல்கிறேன் உங்களுக்கு. இதுக்கு தேங்காய் சட்னி தான் மேட்ச்சு. அது கார சட்னியெல்லாம் நல்லா இருக்காது. தக்காளி தோசைக்கு ரெடி. சரியாம்மா?
தக்காளி தோசைக்கு மாவு ரெடி.
மாவு ரெடி. இப்போ நான் தோசை ஊற்றி காமிக்கிறேன். இந்த பாருங்கள், தெரியுதா?
ம்,
இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு தான் மாவு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது.
தோசை ஊற்ற போகிறீங்களா?
ஆமாம்மா, தோசை ஊற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. அது எப்படி இருக்குன்னு பாருங்க.
இந்த தோசை மெல்லிசாக ஊற்றணுமா இல்லை கனமாக ஊற்றணும்?
இல்லை, நம்ம சாதாரணமாக தோசை ஊற்றுறோமே அதே மாதிரி ஊற்றுனா போதும். மெல்லிசாலாம் வேண்டியது அது மெல்லிசாக தான் வரும், உங்களுக்கு மந்தமாக வராது.
ம், ஊற்றுங்க.
நான் பாரு, இப்போ பாரு.
எப்படி ரெட் கலராக அழகாக இருக்குமா?
ஆ, ரெட் கலராக இருக்குது பாருங்க.
பார்த்தாலே சாப்பிடணும் போல தோணுது.
ஆ, இதுக்கு தேங்காய் சட்னி தாங்க மேட்ச்சு. நீங்கள் அரைச்சிக்கோங்க உங்கள் தேவைக்கு.
எடுத்துட்டிங்களா?
ஆ, எடுத்துட்டோமா. இந்தா
சூப்பரான தக்காளி தோசை ரெடி ரெடி.
ஜஸ்ட் ரெடி. ஈஸியானது.
ஆ.
அரிசி தக்காளி எல்லாம் அரைச்சி போட்டு, தக்காளி அரிசி ஊற வச்சுட்டு தக்காளியை தக்காளியை நறுக்கி வதக்கி அரிசி தக்காளி எல்லாம் அரைச்சி ஒரேடி ஊற்ற வேண்டியது தான். அது வேலையே அவ்வளோதான், வேறு அதுக்கு வேலையே இல்லை. தக்காளி தோசை ரெடி பண்ணியிருக்கேன். தக்காளி தோசைக்கு மேட்சாக தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். அதை நீங்கள் லைக் பண்ணுங்கள். Sree Lakshmi சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.